பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமைந்திருக்கும் தலைவர்கள், ஹீரோ, ஹீரோயின், நடிகை, அண்ணன் பாலா அண்ணன், விசித்திரன், டைரக்டருக்கு முதல்ல வாழ்த்து சொல்லுவோம். ஏன்னா டைரக்டர் வந்து முயற்சி எடுக்கிறது வந்து ஒரு புது நீ பேச செலக்ட். பக்கத்தில் ஹீரோ உட்காந்துருந்தார் ஒரு பையன், தம்பி எந்த ஊருன்னா ஈரோடுன்னாப்புல. நான் ஒருவேளை கேரளாவில் தான் ஹீரோ கூட்டு வந்திருப்பாங்கன்னு நினச்சேன். உண்மையாகவே ஹீரோ இன்னொரு ஹீரோ எல்லாருமே எல்லாம் இங்கே உள்ளவங்க. இவங்களை வந்து ஒரு நல்லா நடிப்பாங்கன்னு செலக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதுக்கே ஒரு கை தட்டலாம் உண்மையாகவே புதுசாக வர்றவங்க. அதே மாதிரி என்னுடைய நண்பர் விசித்திரன், அவர் சிறுத்தைங்கிற படத்தில் அப்படி ஒரு ரோல், அழுதுட்டேன் அவரை அவர் ஆக்ட் பண்ணுறப்ப. அந்தளவு ஒரு சிறப்பான ஒரு நடிகர். இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு ரோல் கொடுத்து அதில் ஒரு லவ், என்னென்னா ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு சாங்கு, அது வந்து ஒரு டைரக்டருக்கு ஒரு துணிச்சலாக ஒரு கொடுக்கணுங்கிற எண்ணம், நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தோடு செஞ்சுருக்காரு. வாழ்த்துக்கள். உண்மையாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல நண்பன் விசித்திரன். அவர் சுந்தர சுப்பிரமணியபுரமாக இருக்கட்டும், சிறுத்தையாக இருக்கட்டும், தொடர்ந்து எல்லா படங்களும் அவருடைய தனித்துவமான திறமையை காமிச்சிட்டு இருக்காரு. எனக்கு என் நண்பனுக்கு வாழ்த்து சொல்கிறேன். அவருக்காக தான் நான் வந்து அந்த மேடைக்கே ஒன்றும் சொல்லணும் தான் உண்மை. மற்றபடி யாரையுமே எனக்கு தெரியாது. மெயினாக டைரக்டர் வந்து எல்லாத்தையும் உருவாக்கணுங்கிற எண்ணம் உள்ளது பெரிய சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி தான் விஜய் சேதுபதியும் ஒரு சின்ன நடிகனாக இருந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய நடிகனாக வந்திருக்காரு. அண்ணன் ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி அவருக்கு கண்டிப்பாக அவரை சந்திக்கிறதுக்கான டைம் கண்டிப்பாக கிடைச்சிருக்காது. இதே ராஜீவ் சந்திராங்கிற ஒரு மலையாள டைரக்டரு என்னை வச்சு ஒரு படம் பண்ணார். அந்த படம் பேர் இங்கே நான் சொல்லக்கூடாது. நான் ஃபர்ஸ்ட் லுக்கு வெளியிடுறதுக்காக அவர்கிட்ட வந்து நாங்கள் கேட்டோம். அவங்க தான் கேட்டாங்க, நான் கேட்கல. ஆனால் இம்மிடியட்டாக அவர் ஃபோட்டோ எடுத்து ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்டார். இந்த நேரத்தில் நான் அதை பதிவு பண்ணிக்கிறேன். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் படங்கிறேன்னு இல்லை சார். அதுக்கு அதே நாளில் வந்து காக்கான்னு ஒரு படமும் வெளியிட்டார். அது ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர், உங்களால் முடியலங்கிறக்காக வருத்தப்பட்டதுக்காக. ஏன்னா சார், இது இந்த படம் அப்படி இல்லைன்னா அடுத்த படம் உங்களுடைய படம் விஜய் சேதுபதி கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் லுக் வெளியிடுவார். தைரியமாக இருங்க. அதான் உண்மை. என்னன்னா எல்லாருக்கும் அந்த சூழ்நிலை டைம் செட் ஆகாமல் இருந்திருக்கும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தயாரிப்பாளர் மெயினாக ஒரு படத்தை தயாரிப்பாளருக்கு வந்து ஒரு பணம் மட்டும் இருந்தால் போதாது, ஆசை இருக்கணும் சார். ஆசை இருந்தால் தான் அதை கரெக்டாக போய் சேர்க்க முடியும். உங்களுக்கு புடி டைரக்டராக ஒரு ஒரு பட்ஜெட்டில் ஒரு சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அந்த படம் பெரிய வெற்றி அடைய ஆர்கே நீல மேகம், வெள்ளி மேகம், வெள்ளி மேகம் ஆர்கே வெள்ளி மேகம் படம் பெரிய பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். சாங்கு ரொம்ப சூப்பராக இருந்தது இருந்தது. இசையமைப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோட்டோகிராஃபிக் எல்லாமே நல்லா இருந்தது. ஆல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சார், எல்லாருமே அந்தந்த இடத்துக்கு வரும்போது பிஸியாக இருக்கும் சார், அவ்வளோதான் சார். ஆனால் எல்லாருக்குமே சந்திக்கணுங்க ஆசை இருக்கும். விஜய் சேதுபதி பார்த்தா கண்டிப்பாக அது வருத்தப்படுவார். வாழ்த்துக்கள் ஆல் டீம். Thank you.